பழனியில் பாஜக இளைஞர் அணிக்கு இதுவரை இல்லாத உற்சாக வரவேற்பு. பாஜக இளைஞர் அணி சார்பில் மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகள் மாநாடு கடந்த 11ஆம் தேதி பழனியில் பாஜக இளைஞரணி துணைத் தலைவர் கமலேஷ் கண்ணன் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக பாஜக மாநில இளைஞரணி தலைவர் SG Surya தலைமை தாங்கினார். தமிழகம் முழுவதிலுமிருந்து பாஜக இளைஞரணியின் முக்கிய நிர்வாகிகள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். பழனியை சேர்ந்த பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் கமலேஷ் கண்ணன் பம்பரமாய் சுழன்று இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை பார்த்து பார்த்து செய்தார். கிரேன் மூலம் மாநில இளைஞரணி தலைவர் SG சூர்யாவிற்கு சிறப்பு வரவேற்பும் வழங்கப்பட்டது. பழனியில் பொதுவாக திமுக, அதிமுக போன்ற திராவிட கட்சிகளின் நிகழ்ச்சிகளில் மட்டுமே கட் அவுட், கொடிக்கம்பங்கள், பேனர்கள் என வரவேற்பு பெரிதாக இருக்கும். ஆனால் இந்த முறை பாஜக இளைஞரணி நிகழ்ச்சிக்கு பழனியில் இதுவரை காணாத அளவிற்கு வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் பழனியில் திமுகவிற்கு மாற்றாக பாஜக வலுவாக உருவாகி வருவதை பாஜக இளைஞரணி தெளிவாக நிரூபித்துள்ளது. பாஜக இளைஞரணியின் ஒற்றுமை, ஒழுங்கு, உற்சாகம் ஆகியவை கட்சியின் எதிர்கால வலிமையை வெளிப்படுத்திய நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது. மேலும் இந்த நிகழ்வினை சிறப்பாக ஏற்பாடு செய்த பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் கமலேஷ் கண்ணன் மற்றும் பழனியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளை கட்சியின் மாநில தலைமை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. மேலும் திமுக, அதிமுக போன்ற திராவிட கட்சிகள் அதிக செல்வாக்குடன் இருக்கும் பழனியில் பாஜகவிற்கான செல்வாக்கை அதிகப்படுத்தி பாஜகவை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்ததற்காக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் கமலேஷ் கண்ணனுக்கு தொண்டர்களும் பாராட்டுகளை தெரிவித்த வண்ணம் உள்ளனர். ஒரு கட்சியின் வளர்ச்சி அதன் இளைஞர் அணியின் செயற்பாடுகளால் தான் உறுதி. இதை உறுதியாக நிரூபித்த நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி பார்க்கப்படுகிறது.